Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பன்னீர் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இல்லை வீட்டில் ஏதாவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இந்த பன்னீர் பிரியாணியை நீங்கள் சுலபமாக செஞ்சிடலாம். செய்கிற மெத்தடை ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிங்கன்னா பன்னீர் பிரியாணி மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணியை விட நல்லா ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி சாப்பிடாதவங்க வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பன்னீர் பிரியாணி நீங்கள் செஞ்சு கொடுத்து அசத்தலாம். இதுக்கு பன்னீர் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, தயிர், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி எலுமிச்சம்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஜீரக சம்பா அரிசி தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நான் பெரும்பாலும் ஜீரக சம்பா தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு வந்து ஒரு 3.5 கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்து தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 50 ml போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பன்னீரை பொரித்து எடுத்துக்கலாம். அந்த பன்னீரை வந்து லைட்டாக பொரிச்சிட்டு நம்ம வந்து பிரியாணியில் சேர்க்குறப்போ உடஞ்சும் போகாது. அதே சமயம் வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் உள்ள அந்த அந்த பால் ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, அது வந்து இல்லாமல் இருக்கும். அதனால தான் லைட்டாக நம்ம பொரிக்கிறோம். பொரிக்கிறோன்னா ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், உடனே எடுத்துருங்க. ரொம்ப அந்த நாலு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகணும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கருக விட்டுறாமல் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துருங்க. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நாம் தாளிச்சிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடணும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, ஜாதிபத்திரி எல்லாம் சேர்த்துருக்கேன் நான். கடல் பாசி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 4 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். வதக்கணுன்னா அந்த சாதாரணமாக தக்காளி சாதத்துக்கு வதக்குற மாதிரி வதக்கிறாமல் நல்லா ப்ரௌன் கலர்னாக மாறணும். அதே சமயம் கருகிடக்கூடாது. நம்ம ப்ரௌன் கலராக மாற்றுறோன்ட்டு கருக்கிட்டோன்னா வெங்காயம் அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டு மாறி போயிடும். நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்குறது தான் ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறோம். பத்தலைன்னா மறுதிருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நமக்கு மாறும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இந்த பிரியாணி வந்து நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நான் செய்வேன் அடிக்கடி. இப்போ இந்த கலரில் சேஞ்ச் ஆகிடணும். பார்த்தீங்களா, வந்து ப்ரௌன் கலர்லாம் மாறி இருக்குது. கருகாமல் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நம்ம வந்து இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கண்டிப்பாக 15 நிமிஷம் எடுத்துக்கும். அந்தளவுக்கு டைம் எடுத்து நம்ம செஞ்சால் தான் பிரியாணி எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முந்தி வரைக்கும் எனக்கு பிரியாணி செய்ய தெரியாது. அவங்கள்ட்ட பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து 1.5 டீஸ்பூன் வாக்கில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த வெங்காயம் வதங்க ஒட்டி தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வந்து என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பலவிதமாக வந்து பிரியாணி செய்வாங்க. அவங்கள்ட்ட தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செய்யுங்க, கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம பிரியாணி செய்கிறப்போ டேஸ்ட்டு வந்து அது நம்ம என்ன மசாலா பொடி செஞ்சாலும் சேர்த்தாலும் இந்த பிரியாணிக்குன்னே உள்ள அந்த கடையிலெல்லாம் கிடைக்கும்ல அந்த பிரியாணி ஸ்மெல்லு கண்டிப்பாக வரும்.
நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. நல்லா வதங்கணும். அதுவும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு 4 தக்காளி, 4 தக்காளினா குட்டி குட்டி தக்காளி தான், பெரிய தக்காளி கிடையாது. அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கணும். இதுவும் அதே லெவலுக்கு நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். இந்த நம்ம செய்கிற பிரியாணியில் செய்கிற எல்லா கிரேவியுமே நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா தொக்கு பதத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம செய்கிறப்ப தான் நம்ம வந்து எந்த சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ இல்லை சாதாரண வெஜிடபிள் பிரியாணியோ நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்படியே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தக்காளியும் வெங்காயம் அப்படியே மெர்ஜாகி ஒன்றாயிட்டு பாருங்கள். இப்போ நம்ம கரண்டியில் இப்படி வதக்கும் போதே அந்த சட்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நம்ம நல்லா ஃபஸ்ட்டே வெங்காயத்தை நல்லா பொரிய விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்தோம். இப்போ தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளி சேர்த்து ரெண்டுமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துடணும். பார்த்திங்கன்னா நமக்கு தொக்கு மாதிரி வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணும். நல்லா வதங்கிடணும். இந்த வதக்குறது இந்த இதுதான் நமக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுட்டோம்னா குக்கரில் விசில் போட்டோம்னா 10 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள ப்ராசஸை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிடணும். எந்த ஒரு பிரியாணி செஞ்சாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இது நல்லா வதங்கி வந்துட்டு இதுக்கப்புறம் மசாலா பொடி மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்க்கலாம். இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொத்தமல்லி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன் நான். இதில் ஒன்றுன்னா அதில் பாதி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் 1.5 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதில் தண்ணியே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் இருந்து அதில் அரிசி போட்டு நம்ம வதக்கி நம்ம செய்யும்போது தான் பிரியாணி வந்து கொல கொலன்னு ஆகாது. நம்ம வந்து பிரியாணி செய்யும்போது மேலெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே கொழ கொழன்னு இருக்கும். அது வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா உதிர உதிர எல்லா சைடும் ஒரே மாதிரி வேகும். இது வந்து பிரியாணி மசாலா, வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு யூடியூப்பில் பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் வேணால் வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப புளிக்காத வீட்டில் காய்ச்சி வச்ச தயிர் தான் இது, ரெடி பண்ண தயிர். அதை ஊற்றிருக்கேன். இப்போது இதை ஊற்றிட்டு இதுவும் நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு அந்த தண்ணியெல்லாம் அந்த தயிர் உள்ள உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அது வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வந்து பெரட்டி கொடுத்து நல்லா வதக்கணும். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாமே கடாயில் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் குக்கரில் சேர்ப்பேன். அப்போ தான் வந்து எனக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக சொதப்பிடுவேன். அதனால் எப்போவுமே நான் இந்த மாதிரி ஒரு சட்டியில் போட்டு எல்லாத்தையும் வதக்கி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் லைட்டாக அடியில் வந்து எண்ணெய் தடவிட்டு இல்லை எண்ணெய் தடவிட்டு நம்ம சாதத்தை வச்சுட்டு அரிசியெல்லாம் கொட்டிட்டு தண்ணி ஊற்றினோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சாதத்தை அரிசியை வந்து ஒன்று போல் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டோம்னா இதில் கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து அப்படியே இழுத்துரும். அந்த நம்ம வதக்கும் போதே இழுத்துரும். நம்ம ஊற்றுற தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து சொதப்பாமல் செய்கிறதுக்கு உள்ள டிப்ஸு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப போட்டு உடச்சிடாதீங்க பன்னீரை. சும்மா லைட்டாக ஜென்டிலாக ஒரு 4 பரட்டி பரட்டி விட்டுட்டு நீங்கள் குக்கரில் சேர்த்துக்கோங்க.
நான் ரெடியாக குக்கரில் நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம வதக்கி வச்சுருக்க அரிசி, பன்னீர் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1க்கு 2 கப்பு நான் இப்போ வந்து தண்ணி வைப்பேன். உங்கள் குக்கருக்கு நீங்கள் எவ்வளோ வைப்பீங்கன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. சில பேர் 1.5 கப்பு வைப்பாங்க. வச்சு தண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எப்போவுமே உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். எந்த ஒரு பிரியாணி செஞ்சினாலும் கடைசியாக பார்க்கணும். பார்த்துட்டு பத்தலை, நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லெமன் ஒரு அரை மூடி புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பக்கம் கொல கொலன்னு இல்லாமல் ஒரு பக்கம் அரிசியாக இல்லாமல் இருக்கும். 2 விசில் விட்டு எடுக்க வேண்டியது தான். இப்போ ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அடியில் ஒட்டி அடி பிடிச்சே இருக்காது. நல்லா உதிர உதிராக இந்த மாதிரி நமக்கு பன்னீர் பிரியாணி கிடைக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம், கெட்டே போகாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பக்குவமாக வதக்கிட்டு மசாலாவை இந்த மாதிரி நீங்கள் பன்னீர் பிரியாணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. நல்லாயிருக்கு, பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.